Hello friends, welcome to Soundharya Sowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஜாங்கிரி ரெசிபி தான். நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்கி கு சாப்பிடக்கூடிய இந்த ஜாங்கிரியை நம்ம வீட்டில் ஈஸியான மெத்தடில் இரண்டே இரண்டு பொருளில் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருளில் ஈஸியான மெத்தடில் சூப்பரான ரொம்பவே ஜூஸியான தீபாவளி பண்டிகைக்கு மட்டுமே செய்யக்கூடிய இந்த ஜாங்கிரியை நம்ம வீட்டில் எப்போ வேணால் ஈஸியான மெத்தடில் செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு கண்ணாடி டம்ளரில் நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். ஒரு மூணு மணி நேரம் மேக்ஸிமம் ஒரு மூணு மணி நேரமாவது ஊறினா தான் நம்மளுக்கு ஜாங்கிரி வந்து நல்லா சூப்பராக மெதுவாக சாஃப்டாக வரும். அதுக்கு இப்போ மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இது நம்ம நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக கீழே கொட்டிட்டு அப்புறமா நம்ம வந்து அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் தான் நான் இப்போ அரைக்க போகிறேன். மிக்சி ஜாரில் அரைக்கும் போது தான் இது நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக எதுவுமே திப்பிகள் இல்லாமல் நல்லா நைஸாக அரைக்க அரைக்கப்படும். அதனால் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நான் ரெண்டு தடவையாக போட்டு அரைக்க போகிறேன். இப்போ அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்த பின்னாடி உங்களோட பத நான் வந்து அந்த பதத்தை காமிக்கிறேன். அது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெதுவடை, அதாவது உளுந்த வடை செய்கிறதுக்கு எப்படி அரைப்போமோ அதே அதை விடவே இன்னும் நல்லா நைஸாக கெட்டியாக அரைச்சிக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப லூஸாக அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் வந்து கெட்டியாக அரைச்சிக்கோங்க. தண்ணியே ஊற்றக்கூடாது. சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து மிக்சி ஜாரில் அரைச்சிங்கன்னா அந்த மாதிரி இந்த பதத்தில் கெட்டியாக வரும். இப்போ எல்லா மாவுமே அரைச்ச பின்னாடி நம்ம அடுத்து இதில் எண்ணெய் சேர்த்து கலக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது நம்ம வந்து எப்போவுமே தீபாவளி இந்த மாதிரி பண்டிகை நாட்களில் தான் நம்ம வீட்டுங்களில் எல்லோருமே செய்ய மாட்டாங்க. இதை வந்து கடையில் மேக்சிமம் வந்து கடையில் காசு கொடுத்து தான் வாங்குவாங்க. ஆனால் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடியது இந்த ஜாங்கிரி ரெசிபி. இரண்டே இரண்டு பொருள் போதும் நம்ம செஞ்சிடலாம். ஈஸியாக செஞ்சிடலாம், நல்லாவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். இப்போ நான் வந்து இந்த மாவை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவுன்னு சொல்லக்கூடிய அந்த சோள மாவு அந்த மாவு சேர்த்துருக்கேன். இந்த கா கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னீங்கன்னா அரிசி மாவு கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துடக்கூடாது, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதுக்கு கலருக்கு நான் கேசரி பவுடர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இது உங்கள் வீட்டில் நீங்கள் குங்குமப்பூ வச்சுருந்தீங்கன்னா அதை கூட கொஞ்சம் சுடுதண்ணியில் முன்னாடியே ஊற வச்சுட்டு அந்த கலரை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் நல்லா சூப்பராக இருக்கும். அது இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கேசரி பவுடர் கலந்துட்டு அந்த சோள மாவு கலந்துருக்கோம் இல்லையா, அது நல்லா கெட்டிப்படாமல் நல்லா கலந்து வச்சுட்டு இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி காய வைக்க போகிறோம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சு இதுக்கு தேவையான எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தான் நல்லா வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். அதனால் ஓரளவுக்கு நிறையா எண்ணெய் ஊற்றி, ஆனால் அந்த எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா எண்ணெய் ரொம்ப சூடாக காயக்கூடாது. அதாவது ஆவி பறக்கிற அளவுக்கு சூடாக காயக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு காஞ்சாதான் நம்ம வந்து போடும்போது அது கரிஞ்சு போகாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ வந்து இது நான் இதை எதில் போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பால் கவர், அப்படி இல்லைன்னா சாதாரண கவரில் தான் போட்டு கோன் மாதிரி நம்ம கையில் கோன் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மெத்தடில் கோன் மாதிரி ரெடி பண்ணி சின்னதாக ஓட்டை கட் பண்ணிவிட்டு நம்ம போட போகிறோம். நீங்கள் இதை கடைங்களில் கூட இந்த மாதிரி கோன் விற்கிது, அதில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு சும்மா போட்டு பார்க்குறேன் எப்படி வருதுன்னுட்டு. நல்லாவே சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்து கிளியர் பண்ணிவிட்டு அடுத்து உங்களுக்கு எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் ரவுண்டாக உங்களுக்கு வர்ற மெத்தடில் எப்படி வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். பூ மாதிரியும் போட்டுக்கலாம், எப்படி ரவுண்ட் ரவுண்டாகவும் போட்டுக்கலாம். நம்ம எப்படி முறுக்கு சுற்றுறோமோ அதே மாதிரி கூட இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்து போட்டது சட்டுன்னு வெந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பு வச்சுக்கிட்டு வச்சிங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரே சேம் கலரில் வந்து ரெடியாகும் இந்த ஜாங்கிரி. இதை எல்லாமே இப்படியே இதே மாதிரியே எல்லா மாவுலையுமே சுட்டு எடுத்து நம்ம வச்சுக்கலாம். வச்ச பின்னாடி இதுக்கு வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இது ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடியது. உங்கள் குழந்தைங்களுக்கு இப்போ விடுமுறையில் இருக்க குழந்தைங்களுக்கு ஈஸியாக நீங்கள் உங்கள் கையாலேயே குவாலிட்டியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே சுட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு வந்து இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த கண்ணாடி டம்ளரால் ஒரு கப் அளவுக்கு நான் உளுந்து எடுத்தேன். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதுக்கு வந்து ஒன்றுக்கு ரெண்டுன்ற வீதத்தில் நீங்கள் சர்க்கரை எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த. இப்போ நான் வந்து ஒன்று ஒரு டம்ளர் எடுத்ததுனால ரெண்டு கப்பு ரெண்டு டம்ளர் வந்து சர்க்கரை போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை கொதிக்க வைக்க போகிறோம். இதில் வந்து கலர் வந்து நம்ம ஆட் பண்ணணும். நீங்கள் குங்குமப்பூ முன்னாடி போட்டு போடுறேன்னு சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி நீங்கள் குங்குமப்பூ கூட சுடுதண்ணியில் போட்டு போட்டுக்கலாம். நான் வந்து இதுலேயும் கேசரி பவுடர் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வேறு கலர் எல்லோ கலர் கூட இருக்கும், நீங்கள் அந்த கலர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிச்ச பின்னாடி நம்ம வந்து அதை அந்த ஜாங்கிரியை வந்து இதில் எடுத்து போட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். நல்லா கொதிக்கணும். இது வந்து இது ஒரு கம்பி பதம் வரணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் இல்லை, ஒரு அரை கம்பி பதமாவது வரணும். இப்போ இதிலே வந்து ரெண்டு மூணு ஏலக்காயை நான் நசுக்கி போடுறேன். உங்களுக்கு விருப்பமாக இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏலக்காய் பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்க, அவங்க வந்து இந்த ஏலக்காய் போடுறதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் போட்டாக்க கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிட்டு நல்லா நொர நொறையாக வருது பாருங்கள். இதுவே கரெக்டான பதம். இன்னொரு பதம் வந்து இப்படி கையில் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த அரை கம்பி பதம் வருது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பதம். இப்போ வந்து அந்த சுட்டு வச்சிருக்க எடுத்து எடுத்து வச்சிருக்கிறது அந்த ஜாங்கிரிகளை எடுத்து இந்த சுகர் சிரப்பில் போட்ட உடனே ஒரு அரை செகண்ட்லேயே போட்டு எடுத்துடணும். இதுலேயே இந்த சிரப்புலேயே போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சும்மா எடுத்து வச்சிட்டோம்னாலே அது நல்லா உறிஞ்சிக்கிறோம் நல்லா. நம்ம இதை வந்து ஒரு ஒரே ஒரு செகண்ட் போட்டு எடுத்துட்டு எல்லாத்தையுமே போட்டு இந்த சிரப்பில் எடுத்து போட்டு அப்புறமா வந்து மீதம் இருக்கிறத மேலே ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சோம்னா சூப்பரான ஜாங்கிரி ரெடி ரெடி ஆகிடும். நம்ம வீட்டில் எப்படி தான் என்ன தான் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும்.
அதை நம்ம கையால் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இப்போ விடுமுறை விடுமுறையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் இதே மாதிரி ஜாங்கிரியை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி, உங்கள் பெரியவங்களுக்கும் சரி இதே மாதிரி செய்யுங்க. காசு கொடுத்து வாங்கக்கூடிய இந்த ஜாங்கிரியை நம்ம வீட்டில் ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.